ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்னன்றதை பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம ஒரு பம்பாய் சட்னி தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பு தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு நாலு கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கரண்டி நல்லா செவந்துச்சு. இப்போ வெங்காயம் நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கோம், ரெண்டு வெங்காயம், அதையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு குடமிளகா நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த மாதிரி. இப்போ இது நம்ம வெங்காயத்து கூடயே போட்டுடலாம், சேர்ந்து வதங்கிடும். கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூளும் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நான் ஒரு நாலு பச்சை மிளகா நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு நான் கொஞ்சமாக கருவேப்பிலை உருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் மறுபடியும் மூடி வைக்கலாம். பார்த்தீங்கன்னா ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் நீட்டமாக தான், அதையும் இது கூட போட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நம்ம மூடி வைக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு மூணு ஸ்பூனு கடல மாவு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கிளாஸு அதில் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம் கடல மாவில்.
இதை பார்த்தீங்கன்னா இதுவுமே நல்லா வதங்கிடுச்சு.
வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இப்போ போட்டோம் ஆல்ரெடி. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து வெறும் மிளகாத்தூள் போட்டேன், அதையும் கலக்கியாச்சு எல்லாத்தையும். இப்போ இந்த கடல மாவு கரைச்சி வச்சு ஊற்றிக்கலாம். கேஸை வேகமாக வச்சிடும். இப்போ கடல மாவு வேகணும், அதனால் நான் கொஞ்சம் கட்டியாக இருக்குது, தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இல்லை பச்சை வாசனை வரும். யாரும் மிளகாத்தூள்லாம் போட மாட்டாங்க, நான் கொஞ்சம் காரம் வேணுங்கிறதுக்காக போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா போடுங்க, இல்லைன்னா விட்டுடலாம்.
இப்போ திருப்பி மூடி வச்சிடலாம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு.
பம்பாய் சாம்பார் ரெடி ஆகிட்டு ஆஃப் பண்ணிடலாம் இதை. வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.
Bye bye.